பொறாமை என்பது எலும்புருக்கி நோயா. சில மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ஓடா தேஞ்சிட்டு போவாங்க. டிபி, அப்புறம் என்னது கேன்சர் போன்ற வியாதிகள்லாம் உடம்புல இருந்துச்சுன்னா அந்த உடம்பை என்ன செய்யும்? உருக்கிட்டு போகும் பாத்தீங்களா? அது மாதிரி பொறாமை என்கிற அந்த குணமும் ஒரு மனிதனை என்ன செய்யுமா? உருக்கிவிடும், அழித்து விடும் என்று வேதம் சொல்லுகிறது. பொறாமையோ எலும்புருக்கி என்று வேதம் சொல்லுகிறது. யாரை உருக்கும்? யாருக்குள்ள பொறாமைங்கிற அந்த குணம் இருக்கிறதோ அந்த மனிதனை உருக்கிவிடும், ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். பொறாமை பட்டு பட்டு தீஞ்சு போயிருவான். அதனால தயவு செய்து யாரை பார்த்தும் என்ன செய்யாதீங்க, பொறாமப்படாதீங்க. நீங்க வாழ்க்கையில எப்படி முன்னேறணும், நீங்க எப்படி வாழ்வில் ஆசீர்வதிக்கப்படணுங்கிறத அதை நோக்கி போங்க. மற்றவனுடைய ஆசீர்வாதத்தை பார்த்து, மற்றவருடைய வளர்ச்சியை பார்த்து, மற்றவருடைய நலனை பார்த்து நாம் என்ன செய்யக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது என்பதை பார்த்தோம். அதை தாண்டி கடந்த வாரத்துல நம்ம முக்கியமா என்ன பார்த்தோம்? பவுலை கொலை செய்ய ஒரு 40 பேர் உபவாசம் போட்ட நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம். அதிலிருந்து பவுல் எப்படி காப்பாற்றப்பட்டார், ஆண்டவர் எப்படி பவுலை காத்தார் என்கிற சத்தியத்தை நம்ம என்ன செஞ்சோம், பார்த்தோம். இன்னும் ஆழமாக நுட்பமாக ஒரு சத்தியத்தை பார்த்தோம். என்னது? எஸ், மூர்க்க குணம் உள்ளவங்க கிட்ட நம்ம போய் பேசுறது ரொம்ப தப்பு அப்படிங்கிறதையும் நம்ம என்ன செஞ்சோம். அப்ப எப்படி ஞானமா நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஆற்றலும் அறிவும் நமக்கு வேண்டும் என்பதை என்ன செஞ்சோம், பார்த்தோம். நம்ம பக்கத்து நியாயமே இருந்தாலும் கூட அந்த நியாயத்தை உள்வாங்காத, அந்த நியாயத்தை காது கொடுத்து கேட்காத மக்களிடத்திலே நாம் ரொம்ப முனைப்பாக தீவிரமாக அவங்ககிட்ட சொல்ல போற அந்த காரியம் வேஸ்ட். அதனால இடம், பொருள், சூழ்நிலைகளை அறிந்து நாம் என்ன செய்யணும், வாழ்விலே செயல்பட வேண்டும். சில நேரங்களில் மௌனமாக இருக்க வேண்டும். போன வாரம் நம்ம என்ன சொல்லி கொடுத்த, சில இடங்களில் நம்ம எப்படி இருக்கணும், பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்த்தோம். சரி, இந்த வாரம் நம்ம சிந்திக்க போற காரியத்தை நம்ம பார்ப்போம். இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறேன், மேலோட்டமா சொல்லிட்டு இன்னைக்கு முக்கியமான சில சத்தியங்களை, வரலாற்று பின்னணிகளை நாம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். வரலாற்று பூர்வமா பார்க்கறோம், ரொம்ப கவனமா இருங்க. ரொம்ப நுட்பமா கவனிச்சா மட்டும்தான் இன்றைக்குரிய தியானம் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா புரிவது கொஞ்சம் ஆமா கஷ்டமா போயிடும். இப்ப என்ன நடக்குது? போன வார இறுதியில எதோட முடிச்சோம்? 40 பேர் பவுல கொல்லாம விடமாட்டோம்னு தந்திரமாக ஆலோசனை பண்றாங்க. அப்ப இதை சேனாதிபதி அறிந்து கொண்டு பல படைகளோடு கூட பவுலை காப்பாற்றி எங்க கொண்டு போறாரு? எங்க? அந்திப்பத்திரி அப்படிங்கிற இடத்துக்கு என்ன செய்யறாங்க, கூட்டிட்டு போறாங்க. அங்க யார் இருக்கிறா? பெலிக்ஸ் இருக்கிறார். பெலிக்ஸ் யாரு?
பெலிக்ஸ் யாரு? வெரி குட், சேனாதிபதி. சேனாதிபதி கிட்ட என்ன செய்யறாரு? கடிதம் எழுதி இவர் என்ன செய்யறாரு? அனுப்பி வைக்கிறாரு. இப்ப பெலிக்ஸ் கிட்ட போன உடனே பெலிக்ஸ் என்ன பண்றாரு? ஒரு குறிப்பிட்ட நாளிலே பவுலினுடைய நியாயத்தை குறித்து விசாரிப்போம் என்று காவல் காத்து பவுலை வைக்கிறார். அந்த நாள் வருகிறது. அந்த நாளிலே யூதர்களை என்ன செய்யறார்? அழைக்கிறார். நீங்க பவுல் மேல சாற்றின குற்றம் என்ன, வாங்க விசாரிப்போம் கூப்பிடும் போது பவுலடிகள் யாரை கூட்டு போறாரு? ஆசாரியனாகிய அனனியா என்பவர்களையும் மூப்பர்கள் சிலரை, யூதர்களிடத்தில் அன்னைக்கு பெரியவர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த நியாய பிரமாணத்தை குறித்து கற்றறிந்தவர்கள், அப்படிப்பட்டவங்களும் கொஞ்சம் பேரை கூட்டிட்டு போய் பவுலுக்கு விரோதமா என்ன செய்யறாங்க? குற்றம் சாட்டுறாங்க. குற்றம் சாட்டுறதுல ஒரு நியாயம் வேணாமா அப்படின்னு கேட்கிற மாதிரி இல்லாத பொல்லாத பொய் தகவல்களை எல்லாம் பவுல் மேல என்ன செய்யறாங்க? இப்ப நம்ம மேல போட்ட மாதிரி மேல என்ன செய்யலாம்? நியாயமா போய் நான் பேசின விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா என்னை பத்தி இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். ஆனா என் மேல பாத்தீங்கன்னா நிறைய அபாண்டமான பொய் தகவல்களை போலீஸ் ஸ்டேஷன்ல யாரு பேசுறது? பாசர் என்று சொல்லக்கூடிய நபர்கள் பேசுறாங்க. அதான் அவங்களுக்கு இருக்கிற வெறி, அவங்களுக்கு இருக்கிற கண்மூடித்தனமான கோபம் என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, தேவனுக்கு முன்பாக நான் நிற்கிறேன், அதனால நான் இங்க பாதிக்கப்பட்டதாக அவர்கள் நினைத்தாலும் கூட தாங்கள் பாதிக்கப்பட்டோம், என்ன குறிச்சு ஒருத்தர் சொல்லிட்டாரு, பொதுத்தளத்துல என்ன குறிச்சு பேசிட்டாருன்னு இருந்தாலும் கூட உண்மையை போய் பேசணும் அப்படிங்கிற ஒரு புத்தி என்ன இல்ல அவங்க கிட்ட இல்ல. அபாண்டமா என் மேல குற்றச்சாட்டு வச்சாங்க. இல்லாத பொல்லாததையெல்லாம் என்ன செஞ்சாங்க? என் மேல குற்றச்சாட்டுகளாக அங்க வச்சாங்க. ஆனா காவலர்கள் அதை கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்க? அவன் சொல்றது அப்பட்டமான பச்சையான பொய் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. இங்கேயும் பவுலடிகள்கிட்ட ஆசாரியா வர்ற அனனியா, மூப்பர்கள் வர்றாங்க, எல்லாரும் வந்து பவுலடிகளை நியாயமான முறையிலே குற்றம் சாட்டல, அபாண்டமான முறையிலே பவுலடிகள் மேல என்ன செய்யறாங்க? இல்லாத பொல்லாத விஷயத்தை எல்லாம் சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. அதான் நம்ம வாசிக்கிறோம். வாசிங்க 3ஆம் வசனம்.
கனம்பொருந்திய பெலிக்சே, உம்மாலே நாங்கள் மிகுந்த சமாதான சௌக்கியத்தை அனுபவிக்கிறதையும், உம்முடைய பராமரிப்பினாலே இந்த தேசத்தாருக்கு சிறந்த நன்மைகள் நடக்கிறதையும் நாங்கள் எப்பொழுதும் எங்கும் மிகுந்த நன்றியறிதலுடனே
இருக்கிறோம். 5ஆம் வசனத்தை என்னவென்றால், இப்ப பவுலின் மேலே இவர்கள் சாற்ற குற்றத்தை கவனிங்க.
என்னவென்றால், இந்த மனுஷன் கொள்ளை நோய்
இவன் கொள்ளை நோயாகவும் பூச்சக்கரத்தில் உள்ள சகல யூதருக்குள்ளும் கலகத்தை எழுப்புகிறவனாகவும் நசரேயனுடைய மதபோகத்தை முதலாளியாகவும் இருக்கிறான் என்று கண்டறிந்தோம்.
பூச்சகரத்தில் உள்ள சகல கலகம் நசரேயனுடைய மத முதலாம்
அடுத்தது என்ன குற்றச்சாட்டு சாட்டுறாங்க? இவன் தேவாலயத்தை தீட்டுப்படுத்த பார்த்தான், நாங்கள் இவனை பிடித்து எங்கள் வேத பிரமாணத்தின்படியே நியாயம் தீர்க்க என்ன செஞ்சோம்?
தேவாலயத்தை மனதாய்.
மனதாயிருந்தோம். பவுல் அடிகள் மேல குற்றம் சாட்டுறது என்ன குற்றம் சாட்டுறாங்க? இவன் ஒரு கொள்ளை நோய் மாறி என்ன செய்யறான்? எழும்பி யூதர்களிடத்திலே கலகத்தை உண்டு பண்ணி இயேசு என்கிறவரை தேவன் என்று உபதேசித்து என்ன செய்யறான்? எங்கள் தேவாலயத்தையும் தீட்டுப்படுத்த பார்த்தான் என்று குற்றம் சாட்டுறாங்க. வார்த்தையை பாருங்க எப்படின்னு. பவுலடிகள் எல்லாம் செஞ்சாரா?
பொதுவான ரீதியில பார்த்தா இவங்க சொற்களை கூர்மையாக மாத்துறாங்க. பவுலடிகள் ஆண்டவரை பத்தி அறிவித்ததெல்லாம் உண்மைதான். ஆனா கடவுளுடைய அன்பை தான், கருணையை பத்தி தான் அவர் பேசுறாரு. ஆனா இங்க யூதர்கள் அந்த வார்த்தையை கொஞ்சம் திரித்து கொஞ்சம் தவறான பார்வையிலே கொண்டு போய் என்ன செய்யறாங்க, பெலிக்ஸ் முன்பாக வைக்கிறாங்க. இன்னைக்கும் நம்ம தேசத்துல மதவாதிகள் என்ன செய்வாங்க, இப்படித்தான். சமீபத்துல 2 ரோமன் கத்தோலிக்க சபையை சார்ந்த கன்னியாஸ்திரிகளை என்ன செஞ்சாங்க, பிடிச்சு ஏதோ ஒரு நம்ம மாநிலங்கள்ல தான், ஏதோ ஒரு மாநிலம், சண்டிஸ்கரோ ஏதோ ஒரு மாநிலத்துல, சத்தீஸ்கர் நினைக்கிறேன், ஏதோ ஒரு மாநிலத்துல என்ன செஞ்சாங்கன்னா அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க மேல சாட்டின குற்றச்சாட்டு என்ன? ஆள் கடத்தல். என்ன குற்றச்சாட்டு? ஆள் கடத்தல், கட்டாய மதமாற்றத்தை திணித்தல் போன்ற விஷயத்தை வச்சு அந்த கன்னியாஸ்திரிகள் மேல குற்றச்சாட்டை வச்சாங்க. ஆனா அத்துணையும் பொய் குற்றச்சாட்டு. சில மதவாதிகள் என்ன செஞ்சாங்க, எழும்பி அவர்களை பொய்யாக குற்றஞ்சாட்டி ஜெயில போட்டு அவங்களை ஒழிச்சிடணும்னு நினைச்சு இந்த வேலையில செஞ்சாங்க. கடந்த மாதங்கள்லாம் அது பேச்சுவார்த்தையாக இருந்தது. சட்டசபையிலேயே கேரளாவை சார்ந்த அவர்கள் என்ன செஞ்சாங்க, பேசி இப்ப அவங்க ரிலீஃப் ஆயிருக்கிறாங்க. இப்படி வட மாநிலங்களே பல சபைகள்ல என்ன செய்ய, உள்ள போய் சபை நடந்துகிட்டு இருக்கோம், உள்ள போய் என்ன செய்யறதுன்னா கலவரத்தை உண்டாக்குறது. இவங்க மதமாற்றம் செய்யறாங்க, வேணுமென்றே ஒரு நபரை முன்குறித்து வைத்து அவர்களை சபைக்குள்ளே அனுப்பி, நீ சபைக்குள்ள போயிட்டு 2-3 வாரம் அப்புறம் வந்து என்ன செய்ய, இவங்க என்ன மதமாத்த பார்த்தாங்க, கட்டாய மதமாத்தம் செய்ய பார்த்தாங்க, என்னை ஏமாத்த பார்த்தாங்க, எனக்கு காசு கொடுத்து நீ வந்து கிறிஸ்தவ மதத்துக்குள்ள மாறுன்னு சொன்னாங்க, இப்படியெல்லாம் திருட்டளவாய் சொல்லி கிறிஸ்தவ சபைகளை ஒழிக்க வேண்டும், கிறிஸ்தவத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி சில பேர் செஞ்சுட்டு இருக்கிறான். எவ்வளவு மட்டமான ஒரு விஷயம் பாருங்க. அவங்களுக்கு தெரியல, நேர்மையற்ற முறையிலே அவதூறான விஷயத்தை செய்யும் போது ஒரு உண்மையான கடவுள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார், அவர் நீதி செய்வார் என்கிற அந்த பொதுவான பயபக்தி கூட இல்லை. சரி, அவங்க ஒரு கடவுளை கும்பிடுறாங்கல்ல, அந்த கடவுள் ஒரு கடவுள்னு சார்ந்து போனாலே அந்த கடவுள் எதற்காண்டி தேடுவோம்? நேர்மைக்காகவும் பரிசுத்தத்துக்காக உண்மைக்காக தான் தேடுவோம், அப்படித்தானே? அப்ப அவங்க கடவுள் நேர்மையற்ற விதத்தில் அவர்களை நடத்துவது போல என்ன செய்யறாங்க, நடந்துக்கிறாங்க. அந்த இடத்துல ரொம்ப கொடுமையா நடந்துக்கிறாங்க, அநாகரிகமாக பொய் திரித்து பேசுவது சில விஷயங்களை, இதெல்லாம் நடக்குது. கடவுளுடைய அன்பை ஒரு இடத்த சொல்ல போனா அவங்க மதமாற்றம் செய்யறாங்கன்னு குற்றச்சாட்டை எடுத்து வைப்பது. அதே போலதான் பவுலடிகள் இங்க என்ன செய்கிறார், குற்றச்சாட்டுக்கள் உள்ளாகிறார். தவறான சில வார்த்தைகளை சொல்லி பவுலடியை கொன்றுவிட வேண்டும் என்று பெலிக்ஸின் முன்பாக அவதூறான நிறைய விஷயங்களை திரித்து என்ன செய்யறாங்க, இங்கே ஆசாரியனும் மூப்பர்களும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, செயல்படுறாங்க. அப்ப என்ன நடக்குது, பெலிக்ஸ் பார்த்துட்டாரு, சரி கண்டிப்பா பவுல் மரணத்துக்கு ஏதுவாவது கட்டுகளுக்கு ஏதுவாவது எந்த தப்பும் செய்யல, மத ரீதியா இவங்களுக்குள்ள என்ன இருக்குது, ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை வச்சு பவுலை போட்டு தள்ள பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பவுலை கொண்டு போய் பத்திரமாக என்ன செஞ்சிட்டாரு, காவலிலே வைத்து விட்டார் பெலிக்ஸ். ஏன்னா பெலிக்ஸை பொறுத்த வரைக்கும் அவரு ரோம சாம்ராஜ்யத்துக்கு கீழே இருந்தபடினால், பவுலும் ஒரு ரோம பிரஜையா இருந்தபடினால் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பவுலை என்ன செய்ய முடியாது, தண்டனைக்கு உட்படுத்த முடியாது ரோம சட்டத்தின் அடிப்படையில. அதனால பெலிக்ஸ் இவங்க முன்னால நிப்பாட்டக்கூடாது, இவங்க மத ரீதியாக கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு காவலிலே கொண்டு வந்து என்ன செஞ்சிட்டாரு, நிப்பாட்டிட்டார். கடினமான சூழ்நிலைகள் தான், ஆனா அதன் மத்தியிலையும் கடவுளுடைய கரம் பவுலோடு கூட இருந்தது. அங்க பாருங்க வாசிக்கிறோம், பவுலை காவல் பண்ணவும் கண்டிப்பில்லாமல் நடத்தவும்
அவனுக்கு ஊழியம் செய்கிறதற்கும்
அவனுக்கு ஊழியம் செய்கிறதற்கும் அவனை கண்டுகொள்கிறதுக்கு வருகிற அவனுடைய மனுஷரில் ஒருவனையும் தடை செய்யாதிருக்கவும் நூற்றுக்கு அதிபதியானவனுக்கு கட்டளையிட்டு அவர்களை காத்திருக்கும்படி செய்தான்.
அவனை கண்டுகொள்கிறதற்கும் அவனுடைய நூற்றுக்கு அதிபதியானவனுக்கு அவர்களை காத்துக்கொள்ளும்படி செய்தார்.
எவ்வளவு ஒரு அனுசரணையான ஒரு நல்ல காரியத்தை இங்க என்ன செய்யறாரு, சூப்பரா செஞ்சு கொடுத்து பவுலை பத்திரமா என்ன செய்யறாரு, பாதுகாத்து வைக்கிறார். நல்ல சாப்பாடு, நல்ல பாதுகாப்பு, பவுலை பார்க்க வர்றவங்களுக்கெல்லாம் அனுமதி, இப்படிப்பட்ட நல்ல காரியத்தை என்ன செய்யறாரு பெலிக்ஸ் செய்து கொடுத்து பராமரிக்கிறார். இப்ப என்ன நடக்குது, சில நாளைக்கு பின்பு பெலிக்ஸ் திருமணம் பண்ணின அவங்களுடைய மனைவி யாருன்னு தெரியுமா, ஒரு யூத ஸ்திரீ. அந்த அம்மையாருடைய பேரு துருசில்லா. அந்த அம்மையாரோடு கூட மறுபடியும் என்ன செய்யறாரு, அடிக்கடி பவுலை கெஸ்ட் மாதிரி வந்து விசாரிக்கிறார். யாரு? பெலிக்ஸ். என்ன காரணம்? நல்லா கவனிங்க. பெலிக்ஸினுடைய உள்நோக்கம் என்னன்னு தெரியுமா? பவுல் ஏதாவது நமக்கு என்ன செய்வாரு அப்படின்னா என்ன, லஞ்சம் கொடுப்பாரு. விடுவிக்கிற காட்டி என்ன கொடுப்பாரு? காசு கொடுப்பாரு. அன்னைக்கே பாருங்க, காசுக்காக வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதான் இங்க வாசிக்கிறோம், 26ஆம் வசனத்தை வாசிங்க.
மேலும்
மேலும் அவன் பவுலை விடுதலை பண்ணும்படி தனக்கு அவன் பணம் கொடுப்பான் என்று நம்பிக்கை உள்ளவனாயிருந்தான்.
தனக்கு
அது நிமித்தம் அவன் அநேகம் தரை அவனை அழைத்து அவனோடு கூடனே பேசினான். ரொம்ப பச்சமா அடிக்கடி வந்து பவுலை பார்த்து, பவுலே நல்லா இருக்கிறாயா, உன்னை நல்லா பாத்துக்கிறாங்களா, சாப்பாடு சூப்பரா இருக்குதா, அப்படியே கையை பிசைஞ்சுக்கிட்டு, சில பாஸ்டர்கள் வீட்டுக்கு ஜெபம் பண்ண வந்து கையை பிசைந்து கொண்டு நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எதுக்காண்டி? பெலிக்ஸ் என்ன பண்றாங்க, தனக்கு பவுல் காசு கொடுப்பான் என்று நிறைய முறை லஞ்சத்தை எதிர்பார்த்து என்ன செய்யறாரு, பவுலை அனுசரணையாக நடத்துகிறார். நிறைய இன்னைக்கு ஊழியக்காரர்கள் இப்படி நடத்துறது, அனுசரணையா நடத்துறதே எதுக்காண்டிதான்? காசுக்காக தான். அன்பினால் பொங்கி வர்றதில்லை.
அன்பினால் பொங்கி வர்றதில்லை. நான் பல முறை உங்களுக்கு எல்லாமே நீங்க செய்யறது எல்லாமே எதன் அடிப்படையில் இருக்கணும்? அன்பினால் இருக்கணும், அக்கறையினால் இருக்கணும், உண்மையான பக்தி சார்ந்த வினயத்தினால் இருக்கணுமே ஒழிய வேறு மாற்றமான எந்த ஒரு காரியத்தினால் நமக்குள்ள என்ன செஞ்சிடக்கூடாது, எந்த ஒரு காரியம் வரக்கூடாது. இங்க பவுலை விசாரிக்க போறதே பவுல் காசு கொடுப்பான் அப்படிங்கிறக்காண்டி. நம்மால் பவுல் காசு கொடுப்பாரா? லஞ்சம் கொடுப்பாரா? வேற எவனாவது லஞ்சம் கொடுத்து என்ன வேணாலும் என்ன செய்யலாம், செய்யலாம். 2 வருஷம் சென்ற பின்பு ஆட்சி மாற்றமே நடந்துச்சு. பெலிக்ஸ் காலி ஆயிட்டாரு. இப்ப பெலிக்ஸ் என்பவனுக்கு பதிலாக பெர்கியூ பொஸ்து அப்படிங்கிற ஒரு புதிய சேனாதிபதி என்ன செய்யறாரு, இப்ப பொறுப்புல வந்துட்டாரு. இப்ப 2 வருஷமா இவனும் காத்து கிடக்குறான், பவுல் ஏதாவது காசு கொடுப்பான், ஆளை என்ன பண்ணிடலாம், ரிலீஸ் பண்ணிடலான்ட்டு. ஆனா பவுல் காசு கொடுத்து விடுதலையை பெறுகிற மனுஷன் அல்ல, லஞ்சம் கொடுத்து விடுதலை பெற நினைக்கிற மனுஷன் அல்ல. எவ்வளவு ஸ்ட்ராங்கா பவுல் இருந்திருக்காரு பாருங்களேன். அப்பயே நாமும் கூட உண்மைக்காக என்ன செய்யணும், காத்திருக்கணும். லஞ்சம் கொடுத்து சில விஷயங்கள் வர வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது, விரும்பிடக்கூடாது. நம்ம நண்பராய் இருக்கிற தியோஸ் காஸ்பல் ஹால் சகோதரர் சாலமோன் அவர்கள், எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவரை குறித்து நான் இப்படி கேள்விப்பட்டேன். அவர் தனக்கான சபை கட்டுவதற்காக நிறைய அவருக்கு ஸ்பான்சர் இருக்கிறதெல்லாம் உண்மைதான். அப்ப ஒரு இடம் வாங்கி சபை கட்டுறதுக்கு போறாரு. அங்கே சில மத விரோதிகள் வந்து இங்க சபை கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்க சபை கட்ட வேண்டும் என்றால் எங்களுக்கு நீங்க ஒரு 3 லட்சம் கொடுத்துட்டா நாங்க என்ன செய்யறோம், ஓகே நீங்க கட்டிக்கங்க தாராளமா அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து பண்றாங்க, பிரச்சனை பண்றாங்க. அப்ப அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? நான் போதிக்கிற போதனை ஒன்று என்ன, லஞ்சம் கொடுக்க கூடாது, லஞ்சம் வாங்குறதும் தப்பு, லஞ்சம் கொடுக்கறதும் தப்புன்னு நான் என்ன செய்யறேன், போதிக்கிறேன் வசனத்தின் அடிப்படையில. அப்ப இந்த சபையை கட்டுவதற்கு லஞ்சம் கொடுத்து தான் ஒரு சபையை கட்ட வேண்டும் என்று எனக்கு என்ன இல்ல, அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட சபையை நான் கட்ட மாட்டேன்டா, கடைசி வரைக்கும் நான் வாடகையிலே இருந்துட்டு போறேன் அப்படின்ட்டு உறுதியாக அந்த விஷயத்துல நின்னார். அவருக்கான என்ன சோர்ஸ் இருக்குது, அந்த 3 லட்ச ரூபாய் ஈஸியாக தூக்கி கொடுத்து விட்டு என்ன செய்ய முடியும், அவரு தான் விரும்பினபடி சபையை கட்ட முடியும். ஆனா லஞ்சம் கொடுத்து அப்படிப்பட்ட சபை எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஸ்ட்ராங்கா நின்னார். அப்படி சத்தியத்துக்காக உறுதியா நிக்கிறனால தான் நான் அவரோடு கூட நட்பாக என்ன செய்யறேன். நம்ம எப்பவுமே சத்தியத்துக்காக நிற்கிறவர்களோடு கூட நட்பாக என்ன செய்யணும், இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் லஞ்சம் கொடுத்து சாதிக்கிறவங்க கூட போறான். அந்த ஆளை கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எல்லாம் என்ன செய்யும், நடக்குங்க, எப்படியாவது எதையாவது ஒரு பண்ணிடுவாருங்க அப்படின்னு தவறான மனிதர்களிடத்திலே ஃப்ரெண்ட்ஷிப் வளர்த்துக் கொள்வது. தவறான ஊழியர்கள் பெரிய ஊழியர்களாக இருந்தாலும் கூட நிறைய பேர் அவங்களோடு கூட கைகோர்த்து என்ன செஞ்சுக்கிறது, ஒருமித்து போவது. இதெல்லாம் தேவனுடைய பார்வையில மகா பெரிய குற்றமாக பாவமாக இருக்கிறது. நமக்கு நாமே சில நேரங்களில் அழிவை ஏற்படுத்திக் கொள்ளவும் அது வழிவகுத்து விடும். அதனால நல்லதோ கெட்டதோங்க, நல்ல மனிதர்களோடு கூட நம்ம என்ன செய்யணும், பயணம் செய்யணும். பவுலடிகளுடைய அர்ப்பணிப்பை பாருங்க. பணம் கொடுத்து ஒரு விடுதலை எனக்கு என்ன தேவையில்லை, தேவையில்லை. அவர் ஸ்ட்ராங்கா நின்ட்டார். இவனும் பொறுத்து பொறுத்து பார்த்து கடைசியில தன் பதவியே என்ன செஞ்சிச்சு, போயிருச்சு. புது ஆள் இப்ப பதவியில என்ன செய்யறாரு, வந்துறாரு. இப்ப புது ஆளும் யூத தேசத்துல எருசலேமுக்கு என்ன செய்யறாரு? புதுசா பதவி ஏற்றிருக்கிறார்ல. நிறைய பேர் பாத்தீங்கன்னா புதுசா பதவி ஏத்துட்டாங்கன்னா அப்படியே என்ன செய்வாங்க? அன்னைக்கு மன்னராட்சி காலத்துல இது இருந்துச்சு, இன்னைக்கு மக்களாட்சி காலத்துல இது நடக்கும். ஒருத்தவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த மக்களை போய் என்ன செய்வாங்க? பார்த்து விசாரித்து விட்டு நன்றி சொல்லிவிட்டு வருவாங்க. அதே மாதிரி இந்த புதிய சேனாதிபதியும் என்ன செய்யறாருன்னா மக்களை சந்திக்க போகிறார். அங்கே இவர்கள் ஆட்சி செய்கிற அந்த பகுதி முழுக்கவும் யாருன்னா யூதர்கள் நிரம்பிய பகுதி தான். அப்ப யூதர்களுடைய செல்வாக்கை இவர் பெற வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறபடினால் அப்படி சுற்றி பார்க்க போகிறார். இப்ப அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் புதிய சேனாதிபதி வந்துட்டாரு, பழைய பெலிஸ் கிட்ட தான் என்ன பண்ணல, வேலை ஆகல, பவுல கொல்லணும்னு திட்டம் போட்டு நடக்கல, இப்ப புதிய ஆள் வந்துட்டாரு, இவர்கிட்டயாவது நம்ம போய் என்ன செய்ய முடியலாம், சில விஷயங்களை கொடுத்து ஏதாவது ஒண்ணு செஞ்சு பவுலை வெளியே கொண்டு வந்து பவுல் சோழியை முடிச்சிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி இவங்க கிட்ட இப்ப புது இந்த சேனாதிபதி கிட்ட என்ன செய்யறாங்க, பொறுப்பை போய் சொல்றாங்க, பிராது சொல்றாங்க, இந்த மாதிரி பவுலை நீங்க வெளியே கொண்டு வரணும், எங்களுக்காக விடுதலை பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்றாங்க. 9ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
அப்பொழுது பெஸ்து யூதருக்கு தயவு செய்ய மனதாய்
அப்பொழுது பெஸ்து யூதருக்கு தயவு செய்ய மனதாய் பவுலை நோக்கி, நீ எருசலேமுக்கு போய் அவ்விடத்திலே இந்த காரியங்களை குறித்து எனக்கு முன்பாக நியாயம் விசாரிக்கப்பட.
பவுலை நோக்கி, நீ எருசலேமுக்கு உனக்கு சம்மதி.
நல்லா கவனிங்க, ஒரு நியாயாதிபதினா எப்படி இருக்க நியாயத்தை, இன்னைக்கு நிறைய இடங்களில் நியாயம், அதே மாதிரி பவுலடிகளுக்கும் அன்னைக்கு நியாயம் கிடைக்கல. பவுலடிகள் எந்த தப்பு செய்யலைங்கிறது இந்த பெஸ்துவுக்கும் புரியுது. அதனால பவுலை விடுதலை பண்ணணும்னு நினைக்காம யூதர்களுக்கு ஆதரவாக நின்று என்ன செய்யறான், சரி ஓகேப்பா பரவாயில்ல, நீ வந்து அங்க போய் தங்கி உன்னுடைய விஷயத்தை பாத்துக்கிறதுக்கு நீ சம்மதிக்கிறாயா அப்படின்னு என்ன செய்யறாரு, யூதர்களுக்கு ஆதரவா இருக்கும்படி பேசுறாரு. நம்மால் பவுல் எப்படிப்பட்டாலு அவர் உடனே ராயனுக்கு அபயம் இடுகிறேன், நான் நேரடியா எங்க போயிடுறேன், ராயனுக்கு அபயம் இடுறேன்ப்பா, பிரதமர்கிட்ட போயிடுறேன், அதிபர்கிட்ட நான் பேசிக்கிறேன் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி அபயம் இட்டு விட்டார். இப்ப அங்க என்ன நடக்குது, 13ஆம் வசனத்தை வாசிங்க.
சில நாள் சென்ற பின்பு அகிரிப்பா ராஜாவும் பெர்னிக்கேயாரும் பெஸ்துவை கண்டுகொள்ளும்படி
சில நாள் சென்ற பின்பு அகிரிப்பா ராஜாவும் பெர்னிக்கேயாலும் பெஸ்து அந்த சேனாதிபதியை கண்டுகொள்ளும்படி செசரியாவுக்கு என்ன செய்யறாங்க, வர்றாங்க.
செசரியாவுக்கு வந்தார்.
நல்லா கவனிங்க, இந்த அகிரிப்பா ராஜா யார்?